ஆங்கில வழி கல்வி என்பது ஒரு பானையில் போட்ட போடப்பட்ட ஓட்டை போல். நிறைய ஓட்டை இருக்குது. ஆங்கில வழி கல்வி என்பது நீ எவ்வளோ தான் தண்ணி ஊற்றினாலும் அந்த ஆங்கிலம் என்பது, ஆங்கில வழி கல்வி என்பது அந்த ஓட்டையில் வெளிவர தண்ணி போல் அந்த பானை என்றைக்குமே நிரம்பாது. ஓட்டை இல்லாத பானையில் தான் நீ தண்ணி ஊற்றினா நிரம்பும். அந்த தண்ணியை எடுத்து நம்ம மொண்டு குடிக்க முடியும். அதுபோல் நீ என்ன தான் கல்வி கற்றுக் கொடுத்தாலும் ஆங்கில வழி ஆங்கிலத்தை கற்றுக்கொண்டவர்கள் வெளிநாட்டுக்கு போய் விடுவார்கள். திறமையானவங்க எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. வெளிநாட்டை முன்னேற்றுவதற்காக தங்களுடைய திறமையும் உழைப்பையும் வெளிநாட்டுக்கு போய் முன்னேற்றுவாங்க. வெளிநாட்டை தான் முன்னேற்றுவாங்க. அதனால் வந்து தாய்மொழியில் கல்வி கற்றுக் கொடுத்தா தான் அவங்க வேறு வழியே இல்லாமல் இந்த நாட்டிலே இருப்பாங்க. தாய் தாய்மொழியில் கல்வி கற்றுக் கொடுக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? ஏன் அவங்களால ஒரு இங்கிலீஷை கற்றுக்க முடியாதா அப்படின்லாம் நினைக்கல. அவங்க தாய்மொ தாய்மொழியில் கற்று கல்வி கற்றுக் கொடுக்கும்போது தாய்நாட்டு பற்றோடு அவர்கள் வளர்கிறார்கள். அதனால் இந்த நாட்டை முன்னேற்றுவதற்காக தங்களுடைய திறமையும் உழைப்பும் பயன்பட வேண்டும் என்று நினைத்து கொண்டே அவர்கள் படிப்பார்கள். இந்த நாடு முன்னேறும். இப்போ ஜப்பான்காரங்க ஏன் முன்னேறான்? அவன் மொழி அவன் மொழியில் படிக்கிறான். அதனால் அவன் நாட்டை முன்னேற்றுறதுக்கு அவனுக்கு வேறு மொழி கற்றுக் கொடுக்கப்படவில்லை. வேறு நாட்டுக்கு போகணுங்கிற அந்த எண்ணம் அவனுக்கு வரல. போக முடியும் அப்படின்னு அவங்க நினைக்கல. அதை பற்றி அவங்க யோசிக்கவே யோசிக்கலை. அவங்க நாட்டுக்காக தான் அவங்க உழைப்பை கொடுக்குறாங்க. அதனால் அந்த நாடு முன்னேறுது. அதனால் சைனாக்காரங்க அவங்களுக்கு அவங்க செய்ய சீன மொழி தான் தெரியும். சீன மொழியில் தான் கல்வி கற்றுக் கொடுத்தாங்க. அதனால அவங்க வந்து அவங்க உழைப்பும் தாய் அந்த சீன நாட்டை நேசித்து கொண்டே வள படிக்கிறார்கள். தங்களுடைய உழைப்பு திறமையெல்லாம் தனது நாட்டுக்குத்தான் பயன்பட வேண்டும் என்று நினைத்து படிக்கிறார்கள். நம்ம என்ன பண்ணுறோம்? ஆங்கில மொழியில் கல்வி கற்றுக் கொடுப்பதால் அப்போ வெளிநாட்டோட வெளி அந்த ஆங்கில மொழி பேசுகிற ஒரு நாட்டுக்கு நாம் சென்று நமது உழைப்பையும் திறமையும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் படித்து கஷ்டப்பட்டு படிக்கிறாங்க. இங்கே படிக்கிறதே ரொம்ப கஷ்டம். கஷ்டப்பட்டு படித்து தேர்றவங்க கொஞ்சம் பேர் தான். அந்த கொஞ்சம் பேரும் வெளிநாட்டுக்கு போய் தங்களுடைய திறமையும் உழைப்பையும் வெளிப்படுத்துகிறாங்க. அந்த நாடு முன்னேறுது. அதனால தான் இந்த நாட்டில் வந்து ஆட்கள் நிறைய இருக்காங்க, ஆனால் வேலைகள் இல்லை. வேலைகளை உருவாக்குற படித்தவர்கள் எத்தனை பேரும் வெளிநாட்டுக்கு சென்று விடுகிறார்கள். வெளிநாட்டுக்கு சென்று விடுகிறார்கள். அப்போ வெளிநாட்டை உயர்வாக நினச்சிக்கிட்டே இங்கே படித்தவங்க இங்கே இருக்காங்களா, இங்கே இருக்கிற படித்தவங்க பார்த்திங்கன்னா வெளிநாட்டை உயர்வாக நினைக்கிறாங்க. அவங்களும் தங்கள் பிள்ளைகளை ஆங்கிலத்தில் தான் கல்வி கற்றுக் கொடுக்கிறார்கள். இங்கே இருக்கிறவங்க இங்கே உழைக்கிறாங்கல்ல, வெளிநாட்டுக்கு போனாங்கப்பா சரி, எல்லாருமே வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் இங்கே இருக்காங்கல்ல, அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க? வெளிநாட்டுக்கு போனவங்க என்ன நினைக்கிறாங்க? வெளிநாடு தான் உயர்ந்தது, அமெரிக்கா தான் உயர்ந்தது, இங்கிலாந்து தான் உயர்ந்தது, நம்ம நாடு தாழ்வானது அப்படின்னு நினச்சிட்டு தான் போனாங்க. அப்போ இங்கே இருக்கிற நினை இங்கே இருக்கிறவங்க அவங்களும் அதை தான் நினைக்கிறாங்க. வெளிநாடு தான் உயர்ந்தது, இந்த நாடு தாழ்வானது அப்படின்னு நினச்சிட்டு இங்கே இருக்காங்க. வெளிநாடு தான் உயர்ந்ததுன்னு நினச்சிட்டு ஒரு குரூப்பு வெளிநாட்டுக்கே போயிடுச்சு. இங்கே இருக்கிறவங்க வெளிநாடு தான் உயர்ந்ததுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இங்கே இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு இங்கே இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு தன்னம்பிக்கைங்கிறது இல்லை, தன்னை முன்னேற்றணும் அப்படிங்கிற அந்த கோபம்லாம் ஒரு போட்டி உணர்ச்சி இல்லாமல் ஒரு தாழ்வு மனப்பான்மையோடு இங்கே இருக்கிற படித்தவர்கள் இருக்கிறார்கள். எவ்வளோ தான் படிச்சிருக்கட்டும் அவங்கக்கிட்ட ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. காரணம், அவங்க பிள்ளைகளை அவங்க வந்து ஆங்கிலத்தில் தான் கல்வி கற்றுக் கொடுக்குறாங்க.